ஹலோ மக்களே, இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமா? கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, உங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே கம்மியான பொருட்களை வச்சு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கப் நிறைய நான் துருவன காலிஃப்ளவர் எடுத்துருக்கேன். காலிஃப்ளவர் ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக இருத்துட்டு நீங்கள் வந்து உங்க துருவல்ல வந்து துருவி எடுத்துக்கோங்க. இல்லைனா சாப்பரில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது கூடவே நான் இப்போ 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பச்சை மிளகாய்க்கு பதிலாக இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ரொம்ப முக்கியம், நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அதில் இருக்க ஈரம் எல்லாமே வெளியே வரும். நம்ம இதில் தண்ணியை வந்து சேர்க்க போகிறதில்ல. 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து காலிஃப்ளவர் வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நான் சொன்ன மசாலாஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு காலிஃப்ளவர் இருக்க அந்த ஈரப்பதம் வந்து கிடைக்கும். நம்ம இதை தண்ணியே சேர்க்காம தான் வந்து பிசைஞ்சிருக்கும். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கையில் வந்து உருட்டி பாருங்க. உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்க வந்துச்சுன்னா மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைனா கொஞ்சமாக வந்து கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க, அரிசி மாவு சேர்க்காதீங்க. இதில் தண்ணி பத்தலன்னு நினைச்சா மட்டும் ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்க. ஆனால் தண்ணி வந்து சேர்க்கவே தேவையில்ல. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிட்டு நல்லா சூடாக இருக்க எண்ணெயில மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்க எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுடைய மாவு எல்லாமே வந்து வெந்திருக்கும். இல்லைனா கலர் வந்துரும், உங்களுக்கு வந்து உள்ள வெந்திருக்காது. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு.